கோவை கற்பகம் பல்கலையில் கல்லூரி மாணவர்களுக்கான முதல்வர் கோப்பைக்கான ஹேண்ட்பால், வாலிபால் மற்றும் கபடி போட்டிகள் நடக்கிறது. இதில் கபடி போட்டியில் வீரர்கள் பிரிவில் 86 அணிகள் மற்றும் வீராங்கனைகள் பிரிவில் 25 அணிகள் பங்கேற்றன. வாலிபால் போட்டியில் வீரர்கள் பிரிவில் 90 அணிகள், வீராங்கனைகள் பிரிவில் 30 அணிகளும், ஹேண்ட்பால் போட்டியில் வீரர்கள் பிரிவில் 28 அணிகள் மற்றும் வீராங்கனைகள் பிரிவில் 7 அணிகள் பங்கேற்றன. கபடி போட்டியில் கற்பகம் பல்கலை அணி 33-21 என்ற புள்ளி கணக்கில் தமிழ்நாடு வேளாண் பல்கலை அணியை வென்றது. ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரி அணி 26-13 என்ற புள்ளி கணக்கில் KKS கல்லூரி அணியையும், பாரதியார் பல்கலை அணி 29-17 என்ற புள்ளி கணக்கில் RVS கல்லூரியையும், CMS கல்லூரி அணி 23-22 என்ற புள்ளி கணக்கில் ஸ்ரீ சக்தி கல்லூரி அணியையும் வென்றன. வாலிபால் போட்டியில் கற்பகம் பல்கலை அணி 2-1 என்ற செட் கணக்கில் SNMV கல்லூரி அணியையும், KBR கல்லூரி அணி 2-0 என்ற செட் கணக்கில் RVS கல்லூரி அணியையும் வென்றன.
கேர்ள்ஸ் டீம் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கார்பரேட் வந்துட்டாங்க, உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. Rathinam college girls, Rathinam college உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
Half time side change.
Rathinam college இது லாஸ்ட்.
2 + 2 4 points.
Rathinam college operate பண்ணிட்டாங்க. ரத்தினம் உமன்ஸ் காலேஜ் சீக்கிரம் உடனே கிரவுண்டுக்கு வாங்க. ஃபைனல் கால் உங்களுக்கு. ரத்தினம் காலேஜ் உடனடியாக ஆடுகளத்துக்கு இறங்க வேணும்.
ரத்தினம் பெண்கள் அணி கபடி இருக்கா இல்லையா? உங்களுக்கு எதிர்த்து விளையாட அணியான SRCW கிரவுண்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துல டைமை ஸ்டார்ட் பண்ணிட்டுருவாங்க. வரலன்னா கிராச் என்ற முறையில் SRCW வெற்றி பெற்றது என அறிவிக்கப்படும்.